இந்த ராசி பொண்ணுங்க காதலியா மனைவியா கிடைச்சா லக்ஷ்மி தேவியோட அருள் பரிபூரணமா கிடைக்கும். ஜோதிடத்தோட அடிப்படையில பன்னிரண்டு ராசிகளுக்கும் ஒரு சில குறிப்பிட்ட குணநலன்கள் நிறைஞ்சிருக்கு. அதோட அடிப்படையில ஒரு ஆணுக்கு அவங்களோட கல்யாணத்தின் மூலமா அமையக்கூடிய மனைவியோட ஆளுமை திறன், விட்டு கொடுத்து போகக்கூடிய திறன், நிதிநிலைய பராமரிக்கக்கூடிய தன்மை, இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த ஆணுக்கு கடினமான நேரத்துல கூட மன தைரியத்தோட எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடிய தெம்ப கொடுக்கறவங்களா அமைஞ்சிருவாங்க. குறிப்பிட்ட ராசியை சேர்ந்த பெண்கள் மனைவியா காதலியா கிடைச்சா அவங்களோட வாழ்க்கையில லக்ஷ்மி தேவியோட நல்லருள் நிறைஞ்சிருக்கும். மேஷராசி. மேஷராசியை சேர்ந்த பெண்கள் எளிமையானவங்களாவும் மனசளவுல மென்மையானவங்களாவும் இருப்பாங்க. இவங்க லக்ஷ்மி தேவியோட அருள் பெற்றவங்களா இருக்கிறதால இவங்கள ஒரு ஆண் வாழ்க்கை துணையா பெறறப்போ அவங்களோட குடும்பத்துல செல்வத்துக்கு பஞ்சம் இருக்காது. புகுந்த வீட்டுல குடும்ப உறுப்பினர்களை ரொம்பவுமே சிறப்பா கவனிச்சுக்கிறதோட அங்க எல்லாரோட அன்பையும் மரியாதையும் சம்பாதிச்சுக்குவாங்க. இந்த ராசியை சேர்ந்த பெண்கள் துணையா அமைஞ்சா அவங்க அதிர்ஷ்டசாலியும் செல்வம் சேர்க்கக்கூடிய சக்தியாவும் மாறிடுவாங்க. சிம்மராசி. சிம்மராசியை சேர்ந்த பெண்கள் அதிர்ஷ்டத்தோட சுரங்கமா கருதப்படுறாங்க. சூரிய பகவான் ஆளக்கூடிய இந்த ராசியை சேர்ந்த பெண்கள் இயல்பிலேயே ரொம்பவுமே கடின உழைப்பாளியாவும் ஆளுமை விசுவாசம் உள்ளவங்களாவும் இருப்பாங்க. இந்த பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்க கூடிய ஆணோட வாழ்க்கையில பெரிய அளவுல வெற்றி கிடைக்கும். அவங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைஞ்சதாவும் வாழ்க்கை அமையும். இதனால அவங்களோட வாழ்க்கையில சந்தோஷமும் கடினமான நேரத்துல ஆதரவும் கிடைக்கும். லக்ஷ்மி தேவியோட அருளும் நிறைஞ்சு வீட்டுல பணம் அப்புறம் சந்தோஷமும் நிறையும். மகரம். மகர ராசியை சேர்ந்த பொண்ணுங்க கல்யாணத்துக்கு பின்னாடி அந்த கணவருக்கு ரொம்பவும் அதிர்ஷ்டசாலியா அமைவாங்க. அவங்களோட புத்திசாலித்தனம் அப்புறம் சிறப்பான செயல்பாடு காரணமா புகுந்த வீட்டுல சந்தோஷமும் செழிப்பும் நிறையும். இவங்களோட குடும்ப உறுப்பினர்களை சிறப்பா அனுசரிச்சு போவாங்க. மகர ராசியை சேர்ந்த பொண்ணுங்க பொதுவா கடின உழைப்பாளிகளா நேர்மையானவங்களா இருப்பாங்க. இதனால கணவரோட தொழில் அப்புறம் வியாபாரம் வேலை தொடர்பான விஷயத்துல சிறப்பான ஒத்துழைப்பு ஆதரவு கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நேர்மையான விதத்துல வருமானத்தை ஈட்ட உறுதுணையாவும் இருப்பாங்க. கும்பராசி. சனி பகவான் ஆளக்கூடிய கும்பராசியைச் சேர்ந்த பெண்கள் அதிர்ஷ்டசாலியாவும் இந்த ராசி பெண்களை மனைவியா அடைஞ்ச கணவன்மார்கள் அதிர்ஷ்டசாலியா இருப்பாங்க. ஏன்னா இவங்க குடும்ப வாழ்க்கையில கணவருக்கு ரொம்ப சிறந்த ஆதரவையும் ஆலோசனைகளையும் கொடுப்பாங்க. தன்னோட கனவையும் கணவரோட கனவையும் நிறைவேற்ற செயல்படுவாங்க. குடும்ப உறுப்பினர்களுக்காக அவங்கள அர்ப்பணிச்சுக்க தயாரா இருப்பாங்க. இப்போ நாம பார்த்த மேஷம், சிம்மம், மகரம், கும்பராசியை சேர்ந்த பெண்கள் பல விதத்துல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால இந்த ராசி பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதிர்ஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்டும். இதுல உங்க ராசி இருக்கா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லங்கா ஃபோர் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட ஃபேஸ்புக் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.